ஆனி திருமஞ்சன விழாவை ஒட்டி சிதம்பரம் நடராஜர் கோவிலில் தேரோட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், தற்போது சிதம்பரம் கோயிலில் நடைபெற்று வரும் தேரோட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க செந்தில்.
அதாவது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலம் என்று அழைக்கப்படுவது சிதம்பரம் நடராஜர் கோவில். இங்கு மூலவராக ஆனந்த நடராஜமூர்த்தி சிவகாம சுந்தரி சமேதமாக வீற்றிருக்கிறார். இந்த கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சன தரிசன விழாவும், மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசன விழாவும் மிகச் சிறப்பாக நடைபெறும். இந்த தரிசன விழாவிற்கு முன்பதாக தேரோட்டம் துவங்கும். இந்த ஆண்டு ஆனி திருமஞ்சன திருவிழாவிற்கான நிகழ்ச்சிகள் கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினமும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் நாளை ஆனி திருமஞ்சன திருவிழா நடைபெற உள்ளது. இதையொட்டி இன்று தற்போது தேரோட்டம் துவங்கி நடந்து வருகிறது. இன்று காலை மூலவரான நடராஜர் மூல சிற்சபை எனப்படும் அந்த கர்ப்ப கிரகத்திலிருந்து சிவகாம சுந்தரி சமேதமாக அலங்கரிக்கப்பட்டு பல்வேறு பூஜைகளுடன் தேருக்கு கொண்டு வரப்பட்டது. சிதம்பரம் கிழக்கு வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 5 அலங்கரிக்கப்பட்ட தேர்களில் தனித்தனி தேர்களில் நடராஜர், சிவகாம சுந்தரி, விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள் தேரில் வைக்கப்பட்டு வீதிகளை வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து தேர் இழுத்து வருகின்றனர். தேருக்கு முன்பாக பெண்கள் கோலமிட்டபடியும் சிவ வாத்திய கருவிகளை இசைத்தபடியும் சிவ நடனம் ஆடியபடியும் வந்து கொண்டிருக்கின்றனர். அதுபோல தமிழ் தேவாரம், திருவாசகம் போன்ற பாடல்களை பக்தர்கள் பாடியபடி தேருக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கின்றனர். தற்போது துவங்கியுள்ள தேராட்டமானது இன்று மாலை வரை நடைபெறும். தற்போது கீழே வீதியை விட்டு தேர் புறப்பட்ட நிலையில் ஒவ்வொரு வீடாக இன்று அதற்காக தேருக்கு அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வீடு அர்ச்சனையும் முடிந்த பிறகு தேர் 4 மாட வீதிகளையும் சுற்றி வந்து பின்னர் இறுதிய நிலைக்கு வரும். நிலைக்கு வந்த பிறகு இன்று இரவு தேரிலிருந்து சாமி இறக்கப்பட்டு ஆயிரங்கால் மண்டபத்துக்கு கொண்டு செல்லப்படும். அங்கு நாளை காலை முதல் பல்வேறு பூஜைகள் நடைபெற்று நாளை மதியம் ஆனி திருமஞ்சன திருவிழா நடைபெற உள்ளது. இதையொட்டி இதற்கான ஏற்பாடுகளை நடராஜர் கோயில் பொது தீட்சிதர்கள் செய்திருக்கின்றனர். தற்போது தேரோட்டம் துவங்கியுள்ளபடியால் சிதம்பரம் நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. சிதம்பரம் நகரின் 4 மாட வீதிகளையும் பக்தர்கள் வளர்ந்து வந்தபடி தேருக்கு முன்பும் பின்பும் உற்சாகமாக சென்று கொண்டிருக்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.